ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தை மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமையான இன்று ஜனவரி 24, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 7:25 இரவு வரை தசமி, பின்னர் ஏகாதேசி, நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம், யோகம் விருத்தி 5:08 காலை வரை, அதன் பின் துருவம், கரணம் பத்திரை 7:25 இரவு வரை, பிறகு பவ நட்சத்திரம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், சமநோக்கு நாள் இன்று தேய்பிறை. இன்றைக்கு நாள் முழுக்க மரண யோகம். நேரம் காலை 12:30 மணிலேருந்து 1:30 மணி வரை, மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, குளிகை 7:30 மணிலேருந்து 9 மணி வரை, யமகண்டம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை, சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரம். இன்னைக்கு கரணம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை, சூரிய உதயம் 6:35க்கு. இன்னைக்கு திருலோக்கிய கௌரி விரதம், கரிநாள் அப்படிங்கிறதுனால சுபகாரியங்களை தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லதை கொடுக்கும். திருவள்ளூர் ஸ்ரீ வீரராக பெருமாளுடைய விழா தொடக்கம், திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் ஸ்ரீ சுந்தரவல்லி தாயாருடைய புறப்பாடு அப்படிங்கிறதுலாம் இன்னைக்கு நடக்கும். இன்னைக்கு திருத்தலம் அப்படின்னு பார்க்கும்போது விவசாயம் செழிக்க அருளக்கூடிய ஒரு அற்புதமான தலம் அப்படின்னு கேட்கும்போது திருமாந்துரை திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போது என்னென்ன கிரகங்கள் அந்த கிரக சாரத்தின்படி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு இன்னைக்கு அப்படின்றது, ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னியில கேது, மகரத்துல சூரியன் புதன், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இதுதான் இன்னைக்கு கிரக நிலவரங்கள். திதி தசமி திதி. இன்றைக்கு மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால எடுக்கின்ற முயற்சிகள் அப்படின்ற புது முயற்சிகள் எல்லாம் தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் அன்றாட பணிகளை நீங்க பண்றது ரொம்ப சேமத்தை கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய விஷயங்களாக இன்னைக்கு நிறைய மாற்றங்களையும் முன்னேற்றங்களும் மற்ற நட்சத்திரத்துக்காரங்க அடைவாங்க, வெற்றி அடைவார்கள் அப்படின்றதுக்கு மாற்று கருத்து இல்லை. மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமைகள்ல முருகப்பெருமானை வழிபடுறதும் ஒரு நல்ல நாளாக இருக்கு. இந்த முருகப்பெருமானை நீங்க 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ள மதியானம், அதே மாதிரி 6 மணிலேருந்து 7 காலை, இல்லை 8 to 9, இந்த 3 டைமிங்கில் சுக்கிரஹோரையில் எந்த டைமிங்கை நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் பரவாயில்ல. அந்த 1 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 6 விளக்குகள், சுக்கிரனுக்கும் 6, ஆறுமுக சாமிக்கும் 6 விளக்குகளை ஏற்றி வழிபடுறதுனால உங்கள் பொருளாதார நெருக்கடி, கடன் தொல்லை, பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை அது கண்டிப்பாக கொண்டு வரும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு பக்தி அதிகரிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கும். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். ஆன்மீக ஒரு விஷயங்களை நீங்க இன்னைக்கு செஞ்சு முடிப்பீங்க. சில பேர் கும்பாபிஷேகத்துக்கான விஷயங்களை பண்ணி கொடுக்க, ஆலயம் கட்டுவது, ஆலய திருப்பணியை செய்யறது போன்ற விஷயங்களெல்லாம் இன்னைக்கு சிரத்தையோட செய்வீங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது அப்படிங்கிறதும் உங்களுக்கு இன்னைக்கு நல்லதை கொடுக்கும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மகாலட்சுமியுடன் கூடக்கூடிய பெருமாளை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பெருமாளையும் தாயாரையும் நீங்க வணங்குறது, திருப்பதிக்கு வணங்கலாம், ஸ்ரீரங்கம் பெருமாளை வணங்கலாம். இதெல்லாம் ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களை பாராட்டு புகழ் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடியதாகவும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு உச்சாணியாக அது கண்டிப்பா நிறைவேற்றக்கூடியதாக மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மிதுனம் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பொறுமை, நிதானம் அவசியம் அப்படிங்கிறது நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே வந்து நீங்க வாழ்க்கையிலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு உங்க அரிய செயல்களை கண்டு மற்றவர்கள் பாராட்டுவார்கள், புகழ்வார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நடக்கும். இன்னைக்கு நீங்க பெருமாள் வழிபாடு பண்றது மற்றும் மகாலட்சுமி தாயை வழிபடுறது, மகாலட்சுமி தாய்க்கு கல்கண்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு கல்கண்டு, முந்திரி, திராட்சை அதை கலந்து நீங்க வழங்கி வர உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் அப்படிங்கிறது ஏற்படும். கடகராசிக்காரங்க கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி சில விஷயங்கள்ல தேவையில்லாத வம்பு வழக்குகள் அதை தூண்டி விடுறது, நீங்களா போய் பேசி அதை பிரச்சனையை பண்ணிக்கிறது, உருவாக்கிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயங்களை கொடுக்கும். பொதுவாகவே பார்த்தீங்க கடகராசிக்காரங்க அஷ்டம சனியும் இருக்கு, அவயோக திசை ஏதாவது இருந்தால் இன்னும் கவனமா இருக்கணும். அதனால இன்னைக்கு கவனத்துடன் எந்த வேலையை செய்யுங்க, வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சந்திர வழிபாடு அப்படிங்கிறது இன்னைக்கு நல்லது. சந்திரனோட சுக்கிரனையும் வழிபடுறது, நவகிரகங்கள்ல சுபகிரகமா இருக்கக்கூடிய சுக்கிரனையும் வழிபடுறது நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்தே தீரும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த வழிபாடு பண்ணீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்க தனபாக்கியம் உண்டாகும். தனத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். மிகப்பெரிய சொல் செயல் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்டே தீரும். நீங்க எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளிலும் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. சிம்மராசிக்காரங்க இன்னைக்கு பெருமாளை வழிபடுறது நல்ல பாக்கியத்தை கொடுக்கும். பெருமாளுக்கு துளசி மாலை அணி வைக்கிறது நல்லது. கன்னிராசிக்காரங்க லாபம் அப்படிங்கிறது உங்க தொழிலில் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு எந்த பல வழியில மல்டிபிள் பிஸ்னஸ் மூலியமாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக லாபத்தை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு ப்ரொமோஷன் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே உள்ள அந்யோன்யம் அப்படிங்கிறத அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் அப்படி இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடந்தேறக்கூடிய ஒரு நல்ல நாள். கடவுளுடைய அருள் இருக்க வேண்டும் என்றால் உங்க குலதெய்வ வழிபாடு பண்றது இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்துரும். துலாம் ராசிக்காரங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும், மனசோர்வு, உடல் சோர்வு அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துரும். துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, எதையும் ஜட்ஜ் பண்ணக்கூடியவங்க, அதனால ஜட்ஜிங் பாயிண்ட்ல கரெக்டாக இருப்பாங்க. நிறைய விஷயம் அவங்க ஜட்ஜ் பண்ற மாதிரியே நடக்கும். மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பா துலாம் ராசிக்காரங்களுக்கு கொடுத்தே தீரும். மகாலட்சுமி தாயாரை இன்னைக்கு வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியே உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்க வரவுக்கு தகுந்த செலவுகளை பண்ணுவீங்க. வரவுகள் அதிகரிக்கும். பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது ஏற்பட்டுவிடும். மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய ஒரு நல்ல பாக்கியங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஏற்ற பலன்தான் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டுமே துலாம் ராசிக்காரங்க விருச்சகத்துக்கு ஒரு சில வழிபாடுகள் வந்து முருகப்பெருமானை வழிபடுறது ஒரு காமனான விஷயமா இருக்கும். பல வழியில பணம் வரும். அதுதான் அவங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நடக்க போகுது. முருகப்பெருமானை வழிபடுறது நல்லதை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க ஆதாயம் அதிகரிக்கும், லாபங்கள் அதிகரிக்கும். உங்க தொழில வேற லெவலுக்கு கொண்டு போறீங்க, நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போறீங்க. தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் கலையும், வம்பு வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடியதாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைகள்னால பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று வழிபடுறது பொருளாதார மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். மகர ராசிக்காரங்க இறக்க குணத்தினால சில பிரச்சனைகளை அனுபவிப்பீங்க. அந்த பிரச்சனைகளே உங்களுக்கு ஒரு காரணகர்த்தாவாயிரும். குடும்பத்துல மகிழ்ச்சியின்மை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அதனால சில விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லவனா இருக்கிறதும் பிரச்சனை தானே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சுயநலமா யோசிக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க நல்லது இன்னைக்கு கொஞ்சம் நடக்கும். சுயநலம்னா எப்படி அப்படின்னா, உங்க குடும்பத்தை சார்ந்த விஷயங்கள்ல எதுவும் வெளியிடாம இருக்கிறது நல்லது. அந்த ரகசியங்களை வெளியிட்டா ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடும். நண்பர்களை நம்பி ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிடக்கூடாது. மகர ராசிக்காரங்க தசாபூத்திகளை செக் பண்ணிக்கோங்க. தசாபூத்தி நல்லா இருந்துச்சுன்னா இந்த ஏழரை சனி முடியும் தருவாயில நல்ல பலனே அவர் கொடுத்துட்டு போவார். அசுப திசை ஏதாவது நடக்குது அப்படின்னா தான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். இன்னைக்கு அதுக்கான ஒரு நல்ல பிராப்தமும் இன்னைக்கு கொடுக்கும். நிறைய விஷயங்கள் நீங்க முன்னின்று செய்வீர்கள். இதெல்லாம் நல்லது நடக்கும். கும்பராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவுல ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக உண்டு. கும்பத்துல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதிக அளவுல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போட்டு நீங்க சங்கடப்படாதீங்க. அதிக அளவுல பிரச்சனைகளை உருவாக்கிக்காதீங்க. இதுவே உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து விடும். கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது வெள்ளிக்கிழமை நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க, பொருளாதார சிக்கல் விலகும்.
மீன ராசிக்காரங்க பொறுமை, நிதானம் அவசியம், எச்சரிக்கை அவசியம். இந்த பொறுமை தான் உங்களுக்கு பெருமையை கொடுக்க போகுது அப்படின்றது உங்களுக்கு யோசிக்கணும். நிறைய விஷயம் ஆசிலேஷன்ல இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு இப்போது தங்கு தடைகள் இன்றி நல்ல ஒரு பொருள் வரவு, பண வரவு அப்படிங்கிறது ஏற்படும். தனப்பிராப்தம் அப்படிங்கிறது ஏற்படும். மீனராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுப்பீங்க. நிறைய பேர் உங்களுடைய போற்றி புகழ்வார்கள். அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நல்ல ஒரு விஷயமாக நடந்தேறும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு, மீன ராசிக்காரங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மிகப்பெரிய ஒரு மேன்மை இன்னைக்கு கொடுக்கக்கூடிய நல்ல நாள். கடவுளுடைய மகா ஈஸ்வரனுடைய ஆசீர்வாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டு. மற்ற நட்சத்திரத்துக்கு பூரட்டாதி குரு நட்சத்திரம், ரேவதி புதன் நட்சத்திரம் அப்படிங்கும் போது இவங்களுக்கும் இந்த நல்ல பலன்கள் அப்படிங்கிறது ஷேர் ஆகும். கண்டிப்பாக மீன ராசிக்காரங்களுக்கு நிறைய புகழ், பொறுமையை பெருமையாக்கக்கூடியதாகவும் பெயர் புகழ் அப்படிங்கிறது அலங்கரிக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். இந்த கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்கும் அப்படிங்கிறத நான் வாழ்த்துறேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.